ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் AMBATTUR MEENAVAN. இன்றைக்கி காலையில் பட்டாபிராம் மார்க்கெட்டு தாங்க போயிருந்தேன். ட்ரெயினில் தான் போனேன். ஏன்னா மழை பெஞ்சதுனால காலையில் ட்ரெயினில் போயிட்டேங்க. என்னோடய சேனலை யார் யாரெல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணலங்களோ சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போகிற வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு வரும். மார்க்கெட் போகும்போது வெளியவே வெங்காயம், தக்காளி எல்லா கடையுமே இருக்குங்க. கருவாடு எல்லாமே விற்கிறாங்க பாருங்கள். அங்கே கிளிச்ச கருவாடு, நெத்திலி கருவாடு, வஞ்சரம் கருவாடு, சென்னாக்குனி எல்லாமே இருக்குது. சீலை கருவாடு எல்லாமே இருக்குது. நூறுரூவா ஐம்பது ரூபாய் கேட்டாலும் கொடுக்குறாங்க இந்த ஆலாக்கில். நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்குங்க. அங்கே மட்டன், சிக்கன் எல்லாமே அங்கேயே அந்த மார்க்கெட் போகும்போதே இருக்குது. எல்லா கடைங்களும் இருக்குது. மீன் வந்து பா நல்லா இருக்குது. மீனும் நல்லா ஃப்ரெஷ்ஷான மீனுங்க எல்லாமே. இந்த எறா வந்து இரநூத்தம்பது ரூபாவாம். இந்த கெண்டை வந்து நூற்றி ஐம்பது ரூபாவாங்க கிலோ. இதுவும் நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்குங்க கெண்டை. இந்த கனவா வந்து இரநூறுபாவாங்க. இதுவும் நல்லா ஃப்ரெஷ்ஷான கனவாங்க. மீன் ரேட்லாம் ஓரளவுக்கு நார்மலாக தாங்க இருக்குது எல்லாமே. எல்லாம் ஃப்ரெஷ்ஷாகவும் இருக்குது மீன் எல்லாமே. இந்த பால் சுறா வந்து இரநூத்தம்பது ரூபான்னு சொன்னாங்க. இந்த சங்கரா வந்து இரநூறுபான்னு சொன்னாங்கங்க. இந்த நண்டு வந்து இரநூத்தம்பது, இந்த எறா வந்து இரநூறுபான்னு சொன்னாங்கங்க. இந்த வாவல் வந்து ஏரி வாவலுங்க இது. இது செம்பரம்பாக்கத்தோட வாவலுங்க இது. இது வந்து கிலோ நூற்றி முப்பது ரூபான்னு சொன்னாங்க. இதுவும் நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. இந்த நெய் மீன் வந்து நூற்றி நாற்பது ரூபான்னு சொன்னாங்கங்க. இதுவும் நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. இந்த காரப்பொடி வந்து இரநூறுபாவாங்க. இதுவும் நல்லா ஃப்ரெஷ்ஷான காரப்பொடிங்க. இந்த ஐலா நூற்றி ஐம்பது ரூபான்னு சொன்னாங்க. நாமப்பாறை வந்து நூற்றி ஐம்பது ரூபான்னு சொன்னாங்க. இந்த பால் சுறாவும் நல்லா ஃப்ரெஷ்ஷான பால் சுறாங்க பாருங்கள். நண்டு நல்லா பெரிய பெரிய நண்டுங்க. முந்நூற்றம்பது ரூபான்னு சொன்னாங்க. ப்ளூ நண்டுங்க அது. இந்த கோலா வந்து நூற்றி ஐம்பது ரூபாங்க. இதுவும் நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்குது பாருங்கள் இந்த கோலா. இந்த சீலா வந்து முந்நூற்றம்பது ரூபான்னு சொன்னாங்கங்க. இதுவும் நல்லா ஃப்ரெஷ்ஷான சீலாங்க இது. கம்மி பண்ணாலும் ஒரு நூ பத்து இருபது கம்மி பண்ணுறாங்க. நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்குது எல்லா மீனுமே இங்கே. இந்த பொட்டுன்னு வந்து இரநூத்தம்பது ரூபான்னு சொன்னாங்க. நல்லா இதுவும் நல்லா ஃப்ரெஷ்ஷான நண்டுங்க இது. இந்த கொடுவா வந்து நானூறுரூவான்னு சொன்னாங்கங்க. இந்த தேங்காய் பாறை வந்து நானூறுரூவான்னு, இதுவும் அதான் நானூறுரூவான்னு தான் சொன்னாங்க. இதுவும் நல்லா ஃப்ரெஷ்ஷான தேங்காய் பாறைங்க. இந்த சீலை வந்து முந்நூற்றம்பது ரூபான்னு சொன்னாங்கங்க. இந்த சங்கரா நூற்றி ஐம்பதுங்க. இந்த வாவல் வந்து ஆறுநூறுவான்னு சொன்னாங்கங்க. இது நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. இந்த குட்டி வஞ்சரம் வந்து முந்நூற்றம்பது ரூபாங்க இது. இதுவும் நல்லா ஃப்ரெஷ்ஷான வஞ்சரங்க. இந்த கொடுவா வந்து நானூற்றம்பது ரூபான்னு சொன்னாங்கங்க. ரேட்டெல்லாம் ஓரளவுக்கு ஓகேங்க. இந்த வஞ்சரம் சுமாராக இருந்தது, ஆனால் ஐநூறுரூவான்னு சொன்னாங்க கிலோ. ஓரளவுக்கு நார்மலாக தான் இருந்தது அந்த வஞ்சரம். இந்த கொடுவா வந்து நானூற்றம்பது ரூபாங்க. நல்லா ஃப்ரெஷ்ஷான கொடுவாங்க இது. இந்த வெலை மீன் வந்து இரநூறுவான்னு சொன்னாங்க. இது நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருந்தது வெலை மீன். இந்த வாவல் வந்து ஏழ்நூறுவான்னு சொன்னாங்க. நல்ல பெரிய வாவல் அது. இந்த இறா சுமாராக தான் இருந்தது, இரநூத்தம்பது ரூபான்னு சொன்னாங்க. இந்த சங்கரா வந்து இரநூறுபா, நல்ல பெரிய சங்கராவாக இருக்குங்க பாருங்கள். இந்த சீலா வந்து இரநூறுவான்னு சொன்னாங்க. இந்த கிளிச்சை வந்து நூறுரூபா வாங்க. இதுவும் நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருந்தது. இந்த மத்தி வந்து பெரிய மத்திங்க இது. இது இரநூறுவான்னு சொன்னாங்க. இதுவும் நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருந்தது.
டேம் ஃபிஷ்லாம் ஓரளவுக்கு நல்லா ஃப்ரெஷ்ஷான டேம் ஃபிஷ்ஷுங்களாக இருக்குங்க. இந்த சீலா, நெய் மீன் எல்லாமே நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்குது மீன் எல்லாமே. இந்த சூறை வந்து இரநூறுபான்னு சொன்னாங்க கிலோ. ஒன்று ஒன்று ரெண்டு கிலோ சூலோ. சு இந்த மொசப்பாறை சுமாராக தான் இருந்தது. இது கிலோ நூறுரூபான்னு சொன்னாங்க. இது அந்தளவுக்கு நல்லா இல்லை. இந்த தேங்காய் பாறை வந்து நானூறுரூபா, நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருந்ததுங்க இந்த தேங்காய் பாறை. இந்த ஜாக்கெட் ஃபிஷ் வந்து இரநூறுபான்னு சொன்னாங்க கிலோ. இதுவும் நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருந்தது பாருங்கள் ஜாக்கெட் ஃபிஷ்ஷு. இந்த கனவா வந்து இரநூறுபான்னு சொன்னாங்க. இதுவும் நல்லா ஃப்ரெஷ்ஷான கனவாங்க இது. நெய் மீன் நார்மலாக எல்லா கடையிலுமே நூற்றி நாற்பது நூற்றி முப்பது ரூபான்னு சொல்கிறாங்க. ஆனால் நல்லா எல்லாமே நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருந்தது. எல்லா மீனுமே நல்லா இருக்குங்க நார்மலாக. நீங்கள் வந்தீங்கன்னா க கேட்டு வாங்க, ஒரு ஒரு கடை ரேட்டு கேட்டு வந்து வாங்குங்க. இந்த கிழங்கா வந்து நூற்றி ஐம்பது, இந்த சங்கரா இரநூறுபா. இந்த குமாரா பாறை வந்து இரநூறுபான்னு சொன்னாங்க கிலோ. நல்லா பெரிய சைஸாக இருந்துங்க குமாரப்பாறை பாறை ஒன்று ஒன்றும். இந்த வாழை மீன் வந்து இரநூறுபான்னு சொன்னாங்க கிலோ. வாழை சீசன் கம்மின்றனால கொஞ்சம் ரேட் அதிகமாக இருக்குது. இல்லைன்னா நூற்றி ஐம்பது ரூபா தான் இருக்கும் இது. இந்த கெண்டை வந்து நூறுரூபான்னு சொன்னாங்கங்க. இந்த ஐலாவும் நூறுரூபா தாங்க கிலோ. இந்த நாமப்பாறை கிலோ நூற்றி இருபது ரூபான்னு சொன்னாங்க. இது நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்குது பாருங்கள் நாமப்பாறை. இந்த சீலா நல்லா பெரிய சீலாங்க, அறநூறுவான்னு சொன்னாங்கங்க கிலோ. நல்லா பெருசாக இருக்குது சீலா. இந்த சீலா வந்து இரநூறுபான்னு சொன்னாங்கங்க அதே கடையில். நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்குது பாருங்கள் சீலா. இந்த மடவை இரநூறுவான்னு சொன்னாங்கங்க. இந்த நண்டு வந்து இரநூத்தம்பது ரூபாங்க. இந்த கெண்டை வந்து எண்பது ரூபான்னு சொன்னாங்க. இதுவும் நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. அங்கேயே க்ளீன் பண்ணி கட் பண்ணுறாங்க. கிலோவுக்கு முப்பது ரூபா வாங்குறாங்க. மீனுக்கு முப்பது ரூபா தான் வாங்குறாங்க. எறாக்கு முப்பது ரூபா தான் கிலோவுக்கு வாங்குறாங்க. நல்லா அங்கேயே ஃப்ரெஷ்ஷாக க்ளீன் பண்ணி கொடுத்துட்றாங்கங்க. இந்த சேனல் யார் யாருக்கெல்லாம் பிடிச்சிருக்கோ லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். முக்கியமாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. முக்கியமாக பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போகிற வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு வரும்.